நீங்களும் தோட்டம் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா இந்த மாதிரி கட்டி வைங்க. இந்த மாதிரி தொட்டி கட்டி வைங்க, சூப்பராக வரும். மரச்செடியும் வச்சுக்கலாம், நம்ம காய்கறி செடியும் போட்டுக்கலாம். ரெண்டுமே சூப்பராக இருக்கும். அங்கே வந்து ஃப்ரிட்ஜு தொட்டி வச்சுருக்கேன். மொட்டை மாடி கட்டி வச்சுருக்கோம். அதுலேயுமே நிறைய பழச்செடிலாம் வச்சுருக்காங்க. அத்திலாம் இருக்கு பாருங்க, அத்தி பழம்லாம் காய்ச்சிருக்கு. ஃப்ரிட்ஜு தொட்டியில் வச்சுருந்தேன் மாயன் மரம், மாயன் கீரை பாருங்கள், மரம் மாதிரி ஃபுல்லாக நல்லா இருந்துச்சு, நிறைய கிளை வச்சிருச்சு. இது வந்து மரவள்ளி கிழங்கு தெரியுதா? இது வந்து மரவள்ளி கிழங்கு நல்லா இலை வந்துருச்சு பாருங்க. நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸும் வைக்கலாம், ஃப்ரிட்ஜ் பாக்ஸும் வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம தொட்டி கட்டி வைக்கலாம், சூப்பராக வரும். நீங்கள் வாழை மரம்லாம் வைக்க போகிறீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் கட்டி வைங்க, சூப்பராக வரும் வாழை மரம்லாம். நான் மொட்டை மாடியில் வாழை மரம் வச்சுருக்கேன், ஒரு ட்ரம்மில் தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த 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 வெண்டைக்காயோட பூ பாருங்கள், எவ்வளோ வித்தியாசமாக இருக்குங்க. எல்லோ கலரில் இருக்குது. நிறைய குத்து குத்தாக காய்க்குது இது. இது பாருங்கள், இது வந்து சிவப்பு வெண்டை. ஒரு சைடு வந்து சிவப்பு வரும், ஒரு சைடு வந்து க்ரீன் கலரில் வரும். எல்லாமே முத்திச்சு. இதை வந்து விதைக்கு விட்டுட்டு போகிறேன். இது மட்டும் கொஞ்சம் பிஞ்சு. ஒரு 2 நாள் நான் மாடிக்கு வரல, உடம்பு சரியில்லைன்னு. பார்த்தீங்கன்னா எல்லாமே முத்திருச்சு. கொத்து கத்திரிக்காய் கூட அங்கே ஒரு வெண்டைக்காய். இதெல்லாம் எறும்பு வச்சுருக்கு பாருங்க தண்டுலலாம். இந்த மாதிரி வந்ததுன்னா அவ்வளோதான். நான் 2 நாள் வராதனால பார்க்கல. இதெல்லாம் கட் பண்ணி எடுக்கணும். இல்லைன்னா தண்டு ஃபுல்லாகவே வேஸ்ட் போயிடும். செடியை காலி பண்ணிடும். அப்புறம் அங்கங்கே எறும்பு இது வந்துச்சு, தண்டில் வந்து ஓட்டை போட்டு வச்சுருக்கு பாருங்க. ஆவாரம் பூ சீசனில் பூத்துக்கிட்டே தான் இருக்குது 2 மாதமாக. இதில் வந்து ரசம் வைக்கிற வீடியோ வந்து நான் எடுத்திருக்கேன், இப்போ அப்லோட் பண்ணுறேன் சீக்கிரமே. ஆவாரம் பூ ரசம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்பு நல்லது, சுகருக்கும் ரொம்ப நல்லது. சுகர் லெவல் வந்து நல்லாவே குறைக்கும் ஆவாரம் பூ வந்து. டெய்லி நீங்கள் டீ மார்க் போட்டு குடிச்சிருந்தாவே சூப்பராக சுகர் லெவல் வந்து குறைச்சிரும்.
இது ஒரு சிவப்பு வெண்டை. இந்த மாதிரி நம்ம இந்த வீடியோ வந்து கொஞ்சம் நெட் கனெக்ஷன் வந்து கொஞ்சம் இது அப்படியே சொல்கிறேன். அங்கே இது வந்து இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணுற இடம் இலைகள்லாம் கீழே போடாமல் இந்த மாதிரி நம்ம சேர்த்து வைக்கணும். கொஞ்சம் வெயிலில் நல்லா காஞ்சதும் நம்ம மண் ரெடி பண்ணுறோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து மண்கலவை ரெடி பண்ணும்போது கீழே கொஞ்சம் இதை போட்டுட்டு இந்த மாதிரி காஞ்ச இலை போட்டு மேலே போட்டு சாப்பிட்ற கீரை தான் இதெல்லாம். இந்த மாதிரி களை செடிகள்லாம் நிறைய வரும் பாருங்கள், அதெல்லாம் கூட நம்ம எடுத்து இது பண்ணி வைக்கலாம், உரம் தயாரிக்கலாம் அதில் களை செடிகள்லாம். இது வந்து கீழா நெல்லி, பின்சீடு வந்து குட்டி குட்டியாக இருக்கும் பாருங்கள், நெல்லிக்காய் மாதிரி. கீழா நெல்லி நொச்சி இருக்குது அது. அப்புறம் இங்கே வந்து ஆடோதொடை இருக்குது. இது துளசி, கற்பூரவள்ளி எல்லாமே போட்டு வேப்பிலையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். வந்து மஞ்சத்தூள் போட்டுட்டு கொதிக்க வச்சு கொஞ்சம் தைலம், நீலகிரி தைலம் எதாக இருந்தாலும் ஆவி பிடிக்கும்போது சூப்பராக நம்மளுக்கு வந்து ஃபீவர் கோல்டு எதாக இருந்தாலும் சரியாயிடும். உங்களுக்கு யாருக்காவது அப்படி இருந்ததுன்னா பண்ணி பாருங்கள்.